Tamil Nadu 38 மாவட்டங்களில் பிரபலமான பொருட்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? Part 3. தேனி மாவட்டம் ஏலக்காய், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கடலை மிட்டாய், திருச்சி மாவட்டம் மணப்பாறை முறுக்கு, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி அல்வா, திருப்பத்தூர் மாவட்டம் சந்தனம், திருப்பூர் மாவட்டம் பின்னலாடை, திருவள்ளூர் மாவட்டம் சீராளம், திருவண்ணாமலை மாவட்டம் ராமக்கட்டி, திருவாரூர் மாவட்டம் தேர், வேலூர் மாவட்டம் முள்ளு கத்திரிக்காய், விழுப்புரம் மாவட்டம் கப்ப மீன் குழம்பு, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா.